என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்கும் பொழுது இந்த வினைகள் நீங்கும் வியாழக்கிழமையில் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு அழிந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கும். அம்மா தேடி வருவதை அலட்சியப்படுத்தாமல் என்னவென்று என் குழந்தை நீ ஒரு முறை கேட்டு தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை உண்மைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வேஷம் மட்டுமே போடுகின்ற இந்த உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் என்றுமே தோற்றுத்தான் போகின்றது. இந்த மானம் கெட்ட மனதிற்கு தெரியவில்லை அது பாசமில்லை வேஷம் என்று. எப்பொழுதும் இதே வார்த்தையை தன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உன்னுடைய மனநிலையை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையை, உன் வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருந்தாலுமே இது போன்ற சில உறவுகளினுடைய எண்ணங்களினால் இவர்களினுடைய செயல்களினால் நீ பல நன்மைகளை உன் வாழ்க்கையில் தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி வருகின்ற பொழுதிலெல்லாம் நீ அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் இதற்கான சரியான தீர்வினை கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய கடமை வெற்றி கிடைக்கும் வரை போராடுவது. ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்வதில்தான் உன்னுடைய திறமை இருக்கிறது என்பதனை மறக்காதே. ஜெயிப்பது எப்படி என்று நீ யோசிக்காமல் தோற்றது எப்படி என்று யோசித்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஜெயித்து விடுவாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்பது எப்பொழுதுமே உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒரு சேர கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, இங்கு வாழ்ந்து ஜெயித்தவர்களை விட வாழ்ந்து கெட்டவர்கள் அதிகம். காரணம் என்ன தெரியுமா? சில போலியான முகங்களையும் சில பொய்யான முகங்களையும் உண்மையான முகம் என்று இவர்கள் நம்பி ஏமாந்ததுதான் அத்தனைக்கும் காரணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் என் பிள்ளையை எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்கள் இங்கு உண்மையாகத்தான் இருக்கிறதல்லவா? அதை இல்லை என்று நாம் ஒருபோதும் மறுக்க முடியாது. அம்மா என்ன சொல்கிறாள் என்று புரியவில்லையா? இந்த வாழ்க்கை மிகவும் ஒரு சிறிய வட்டம்தான் இந்த பெண்களுக்கு. பிறந்த வீட்டில் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அவர்களை தாங்கி தடவி நிற்க இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தை தாண்டி புகுந்த வீடு என்ற ஒன்று வரும் பொழுது, தன்னை யாருமே கண்டுகொள்ளாத நிலை இருக்கும் பொழுது, நிச்சயமாக தன்னைத்தானே மெருகேற்றிக் கொள்ள அந்த நொடியில் யார் துணிகின்றார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அந்த நொடியில் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான அத்தனை சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையை, என்னவாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் வருவதற்கு முன்பாக நிலை வேறு, ஒருவர் வந்துவிட்ட பிறகு அவர்களினுடைய நிலை வேறு. இப்படி யாராவது ஒருவர் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள் எனும் பொழுது இந்த சூழ்நிலையை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் வரும் பொழுது நீ சரியானபடி அத்தனை மாற்றங்களையும் கண்டுகொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று என் குழந்தை நீ ஏற்று பழகிக்கொள்ள வேண்டும். சரியான நேரம் வரும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையை, என்னதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரட்டுமே, நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் முழுமையான தீர்வினை உனக்கு கொடுக்கும். அதனால் எதற்கும் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த வாழ்க்கையில் எடுத்து விடாதே. எதற்கும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது வன்மத்தை வளர்த்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாற வேண்டும். அதற்கு உன்னுடைய மனதில் இருக்கின்ற நம்பிக்கை ஒன்றே உனக்கு கை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நாட்களில் எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான நேரம் வாய்த்து விட்டால் என் பிள்ளை கேட்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான உண்மைகளை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் தான் நம்மை தீயவர்களாக மாற்றிவிடுகின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதும் நமக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்களையும் கண்ணீரையும் கொடுத்து விடுகின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நம்மோடு இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் உணர வேண்டி இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் உன்னுடைய மனதிற்குள் சிறு சிறு மாற்றங்களை தந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றையும் தொலைத்து விட்டதாக நீ உணரும் தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் இருக்கிறது என்பதனை உணர்த்தி சொல்லும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எப்பொழுதுமே உன்னுடைய கவனம் என் மீது இருக்கட்டும். எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களுக்குள் கவனம் செலுத்தி நீ தொலைத்தது எல்லாம் போதாதா? இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளின் மீது நீ கவனம் செலுத்து. உன்னை தேடி வருகின்ற உண்மையான விஷயங்களின் மீது கவனம் செலுத்து. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ ஆசைப்பட்ட அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நாம் ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு எந்த அளவிற்கு மிகுந்த நம்பிக்கையை தருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சட்டென்று நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று சொல்லி என் குழந்தை நீ எண்ணி எண்ணி வருந்தி கொண்டிருப்பதற்கு பதிலாக உன்னை தேடி வந்து நான் தருகின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ நிச்சயமாக உணர்ந்து விட்டால் அது போதும். அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். என் பிள்ளையே, ஒருவரிடமிருந்து அழைப்பு வரவில்லை என்று எதிர்பார்க்கும் பொழுது நீ அந்த நொடியில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். உண்மையான அன்பு இருந்தால் மட்டும்தான் அழைப்பு வரும் என்ற அர்த்தம் கிடையாது. உண்மையான அன்பு இருந்தாலும் உன்னை அழைக்காமல் இருக்க ஒரு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ஒருவரோடு பேசும் பொழுது மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நாம் அமைதியாக அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பை கொஞ்சம் கூட குறைத்து கொள்ளாமல் இருந்து விடலாம் என்று நினைக்கின்றவர்கள் இங்கு ஏராளம். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் எப்பொழுதும் சரியான பதிலடியை கொடுக்க நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை நிச்சயமாக எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும். அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவான வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு நிறைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் உன்னை தேடி நான் கொடுப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்முடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை எந்நாளும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே நாம் நினைத்து நினைத்து வருத்தப்படுவதை விட நடப்பது எல்லாம் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ வேண்டி விரும்பி நின்று கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதங்களோடு நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் நம் வாழ்க்கையில் நமக்கானவற்றை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றிற்கும் உன்னுடைய கவனத்தை சரியாக வைத்திருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் உன் மனதிற்குள் வரும் பொழுதுதான் என் பிள்ளை எப்பொழுதும் உனக்குள் தோன்றுவது, நான் தான் இத்தனை கஷ்டப்படுகின்றேன், மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் வந்து விடுகின்றது. இதுவெல்லாம் தேவையற்ற விஷயம். இப்படியெல்லாம் நீ நினைப்பது உன் வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகளையும் தட்டிவிடக்கூடியது. நாம் பேசுகின்ற வார்த்தைகள் தெளிவாக இருந்தால்தான் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக நம்மை சந்தோஷப்படுத்தும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். உன்னோடு நான் வருகிறேன் என்பதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்கட்டும். நல்லபடியாக இருந்து நல்ல வாழ்க்கையை உறுதியாக பெற்றுக்கொண்டால் என்னாலும் உனக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் நான் நினைத்து விட்டால் அது போதுமல்லவா? நான் நினைத்து விட்டால் அது உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எந்த நொடியிலுமே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கவில்லையே என்று வருந்தக்கூடாது. எந்த நொடியில் உனக்கு ஆசைப்பட்டது நடக்கவில்லையோ அந்த நொடியில் உனக்கான வெற்றியை தொடர நீ முயற்சிகளை எடுத்துவிட வேண்டும். அந்த நொடியில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கான அத்தனை மாற்றங்களையும் நீ முன்னே கொண்டு வந்து விட வேண்டும். உன்னை வேண்டும் என்றே வேதனைப்படுத்த நினைக்கின்ற இவர்கள் முன்னிலையில் என் குழந்தை சரியானபடி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட்டால் அதுவே என்றும் என்றென்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் தரக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் மீட்டு கொடுக்கின்றேன். நீ எந்த கர்ம வினைகள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைப்பதாக எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நீக்கி உனக்கான நல்ல அதிசயங்களை நான் தருகின்றேன். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ சந்தோஷம் என்கின்ற ஒரு வார்த்தையை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் தொலைத்து விடாதே. முகத்தில் புன்னகையோடு இருந்து பார், எதிரில் வருகின்றவனுக்கு கூட உன் மீது நிச்சயமாக நம்பிக்கை வரும். எப்படி என்று கேட்கிறாயா? உன் எதிரில் வருகின்ற ஒருவனை பார்த்து யாரென்றே தெரியாமல் இருக்கலாம். நீ லேசாக புன்னகைத்து பார். என் குழந்தையே, என்ன தெரியுமா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையோடு சுற்றித் திரிவார்கள். ஒரு சிலரெல்லாம் நமக்கு யாருமே இல்லை, இந்த உலகத்தை விட்டு நாம் சென்று விடலாம் என்பது போன்ற மனநிலையோடு வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்து தெரிந்தவர்கள் போல ஒரு சிறு புன்னகையை கடத்திவிட்டு நீ செல்லும் பொழுது அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையும் மாறும். தெய்வம் நமக்கு ஏதோ ஒரு வகையில் இது போன்ற ஒரு புன்னகையை காண்பித்திருக்கிறது என்று சொல்லி அந்த நொடியிலேயே அவர்களின் மனதில் இருக்கின்ற அத்தனை தேவையற்ற விஷயங்களையும் எடுத்து அவர்கள் நல்லதை செய்ய தொடங்கி விடுவார்கள். எல்லாவற்றையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தட்டும், நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இந்த நொடி உனக்கான நொடி என்பதனை அந்த நேரம் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.